சுபைக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய தேர்வு. மிக குறைந்த அளவு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை கொண்டது. நம்ம அனைவருமே எதிர்பார்க்கக்கூடிய தேர்வு. ஸோ இந்த வரிசையில் பார்க்கும்போது வட்டார கல்வி அலுவலர் தேர்வு BEO exam 2025, ஒரு யூஜி டிகிரி வித் பிஎட் இருந்தாலே போதும், இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்விற்கு நம்ம விண்ணப்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இப்போ இருந்தே கரெக்டாக ஒரு பிளான் போட்டு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் நிச்சயமாக உங்களுக்கான பணி உங்கள் கையில் இருக்கும். ஸோ அதற்கு ஏற்றவாறு நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இதற்கு பயிற்சிகளாக இருக்கட்டும், தேர்வுகளாக இருக்கட்டும், ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும், ஒன் பை ஒன்னாக நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஓராண்டு கால பயிற்சியாக நம்ம கரெக்டாக பிளான் பண்ணி கொடுக்குறோம். நம்ம கொடுக்கக்கூடிய அந்த பிளானை ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் 2026 நடைபெறக்கூடிய தேர்வு இது. நோட்டிஃபிகேஷன் 2025, தேர்வு 2026 இருக்கும். பணி வாய்ப்பு உங்களுக்கு உறுதிங்கிறத இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். அதன் அடிப்படையில் உங்களுக்கு ஆன்லைன் தேர்வு டாபிக் வைஸாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 200 தேர்வுகள் உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஜூலை 1 நாளை முதல் நம்ம ஆரம்பிக்கிறோம். இந்த டெஸ்ட் பேஜை எப்படி பயன்படுத்தணும், இதற்கு என்னென்ன வழிமுறைகளை நம்ம பண்ணியிருக்கிறோம், இதற்கான குரூப் என்ன, எல்லா டீட்டெயிலும் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். ஆசிரியர்கள் வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதற்கான டெஸ்ட் பிளான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு நம்ம கொடுத்துருக்கக்கூடிய பிளான் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து BEO எக்ஸாமுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டு. ஸோ இது முழுக்க முழுக்க டிகிரி ஸ்டாண்டர்டில் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் 200 தேர்வு. இந்த 200 தேர்வுமே உங்களுக்கு டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கும். அப்போ ஸ்கூல் புக் லெவலுங்கும் பொழுது உங்களுக்கு இந்த குரூப்லேயே நம்ம கொஷின் பேங்காக அதை நம்ம கொடுத்துறோம். ஸ்கூல் புக் லெவலுக்கு அதை நீங்கள் படிச்சுக்கலாம். டிகிரி ஸ்டாண்டர்டுக்கு இந்த கொஷின் ஆன்சரை ஃபாலோ பண்ணுங்க. இதுவே உங்களுக்கு போதும். 2026 பணி உறுதி. ஸோ அந்த அளவிற்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தலைப்புகள் வாரியாக சப்ஜெக்டு, அந்த சப்ஜெக்டில் தலைப்புகள் வாரியாக அந்த தலைப்புல 100 100 வினாக்கள்ங்கிறத நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக நம்ம உங்களுக்கு உருவாக்கி கொடுக்குறோம். ஸோ இந்த ஆன்லைன் தேர்வை பொறுத்த வரைக்கும் ஒரு தேர்வை 5 முறை உங்களுடைய ஃப்ரீ டைமில் எழுதி கொள்வதற்கான வாய்ப்பை நம்ம உருவாக்கி கொடுத்துருக்கோம். அப்படிங்கிற திருப்பி திருப்பி நீங்கள் தேர்வு எழுதிக்கலாம், ரிவிஷன் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதுமானது. கரெக்டாக பிளான் பண்ணீங்கன்னா 2026 உங்களுக்கானது.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், தமிழ் பாடத்திற்கு ஷெடியூல் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு டாபிக் வைஸாக சங்க இலக்கியம், பாட்டும் தொகையும். ஸோ ஃபஸ்ட்டு 8 தொகை, அடுத்து 10 பாட்டு, அந்த கான்செப்டில் பாட்டு தொகை. இதுவே உங்களுக்கு 4 டெஸ்ட்டு, 400 கொஷின்ஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போது. அடுத்து சங்க இலக்கியத்தினுடைய சிறப்புகள், 18 கீழ்கணக்கு நூல்கள், நீதி நூல்கள், ஐம்பெரும் காப்பியங்கள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஐஞ்சிறு காப்பியங்கள், பக்தி இலக்கியம். ஸோ இது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாபிக் வைஸாக உங்களுக்கு கிரியேட் பண்ணுங்க. அப்போ ஃபஸ்ட்டு தேர்வு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், தமிழ் பாடத்திற்கு கொடுத்துருக்கோம். அப்போ இதற்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு என்ன செஞ்சுருக்கோம், அந்த மொபைல் ஆப்ஸ் குரூப்லேயே நம்ம கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு புக்காக வேணுங்கிற பட்சத்தில் நம்ம புக்காக உங்களுக்கு கொரியர் பண்ணுறோம். அதை வாங்குறவங்களுக்கு டெஸ்ட் பேஜ் நம்ம இந்த தேர்வு உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஸோ அப்போ எல்லாமே நீங்கள் இதில் படிக்க வேண்டிய கண்டென்ட்டை ஃபுல்லாமே உங்களுக்கு புக்லெட்டாகவே நம்ம கொடுத்துறோம். அதை மட்டும் நீங்கள் பார்த்தா போதுங்கிறது தான். புக்லெட் ப்ளஸ் வந்து ஒன்லைனர் ரெண்டுமே தமிழுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இதை விட்டு வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பே கிடையாது. அந்த அளவிற்கு உங்களுக்கு தகவலை நம்ம என்ன செஞ்சிட்டோம், கிரியேட் பண்ணி கொடுத்துட்டோம். அப்போ இந்த தமிழுக்கு இதை நீங்கள் படித்து டெஸ்ட் எழுதலாம். அப்போ இதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு கைடும் தேவை கிடையாது, கைடன்ஸ் தேவை கிடையாது. நம்ம கொடுக்கக்கூடிய மெட்டீரியலாக அப்படியே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். உங்களுக்கு டாபிக் வைஸாக கொஸ்டின் கொடுத்து ஸோ கடைசியில் ஃபுல் மாடல் டெஸ்ட்டோட தமிழை நம்ம என்ன செய்கிறோம், ஃபினிஷ் பண்ணுறோம். அந்த தமிழை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சுருக்கோம், 40 தேர்வுகள் தமிழுக்கு உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ தமிழுக்கு அடுத்து நம்ம அடுத்து கவனம் செலுத்த வேண்டிய பகுதின்னு பார்த்தீங்கன்னா சைக்காலஜி, கல்வி உளவியல். ஸோ இதற்கான ஷெட்யூல் கொடுத்துருக்கோம். கல்வி உளவியலுக்கு அடுத்து சோசியல் டிபார்ட்மெண்ட்டு இது கொடுத்து உங்களுக்கு பயிற்சி தேவையான பாடம் சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ், மேக்ஸ் இது கடைசியில் கொடுத்துருக்கோம். அப்போ கடைசிங்கும் பொழுது உங்களுக்கு அதுக்கு ப்ராக்டிஸ் கிளாஸ் நம்ம ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். கொடுத்து நீங்கள் என்னென்ன பண்ணணும் எல்லாத்தையுமே உங்களுக்கு கேட்கணும். தமிழ் சைக்காலஜியாக இருக்கட்டும், சயின்ஸாக இருக்கட்டும். ஸோ இதற்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நம்ம கொடுக்கக்கூடிய மெட்டீரியலை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். ஆனால் இங்கிலீஷ் மேக்ஸுங்கிறது மெட்டீரியலை நீங்கள் ஃபாலோ பண்ணால் கூட உங்களுக்கு என்ன வேணும், பயிற்சி வகுப்புகள்ங்கிறது கம்பல்சரி இருக்கணும். அப்படி பயிற்சி வகுப்புகள் இருந்தால் தான் நம்ம என்ன செய்ய முடியும், ஒரு வெற்றியை அடைய முடியும்ங்கிற கான்செப்டில் பயிற்சி வகுப்புகள் உங்களுக்கு அதுக்கு நம்ம என்ன செஞ்சிடும், கிரியேட் பண்ணிடுவோம். ஸோ இந்த தேர்வு வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் தேர்வாக நம்ம உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். நாளையிலேருந்து ஆரம்பிக்கிறோம். நாளை வந்து பார்த்திங்கன்னா இரவு 9:30 மணிக்கு கொஷின் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். முதல் தேர்வுங்கிறது சாம்பிள் டெஸ்ட்டு. எப்போ நம்ம டெஸ்ட் பேஜ் ஆரம்பித்தாலும் சரி, அந்த தேர்வை குறித்த சாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெஸ்ட்டு சாம்பிளாக கொடுத்து அதை எழுதுங்க உங்களுக்கு எழுதுவதில் என்னென்ன இடர்பாடுகள் இருக்குது அதெல்லாம் நம்ம களைஞ்சிட்டு தான் நம்ம அடுத்து என்ன பண்ணுவோம், உங்களுக்கு மெயின் டெஸ்ட்டுக்குள்ளே போவோம். அப்போ இந்த டெஸ்ட்டு ஷெடியூலில் முதல் தேர்வுங்கிறது உங்களுக்கு வெள்ளிக்கிழமை நம்ம கொடுத்துருவோம். ஆனால் நாளை நம்ம ஆரம்பிக்கக்கூடியது சாம்பிள் டெஸ்ட்டு. அதை எழுதுங்க, அதில் என்ன இடர்பாடு இருக்கோ எனக்கு சொல்லி அதெல்லாம் சரி பண்ணிவிட்டு வெள்ளிக்கிழமையிலேருந்து நீங்கள் கண்டினியூட்டியாக என்ன செஞ்சுக்கலாம். வாரத்தில் 2 தேர்வுகள், செவ்வாய் ஒன்று வெள்ளி ஒன்றுன்னு 2 தேர்வுகள் உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், இதில் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வு கட்டணம், இந்த எக்ஸாம் மட்டும் உங்களுக்கு தேவைங்கிற பட்சத்தில் 1000 ருபீஸ் கட்டி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு மெட்டீரியல் வேணுங்கிற பட்சத்தில் மெட்டீரியல் நீங்கள் பே பண்ணி மெட்டீரியல் வாங்குற பட்சத்தில் இந்த டெஸ்ட்டு நம்ம ஃப்ரீயாகவே கொடுத்துறோம். டெஸ்ட்டுக்கு நீங்கள் எந்த ஒரு பேமெண்ட்டுமே கட்ட வேண்டியது கிடையாது. ஸோ அந்த அளவிற்கு ஒவ்வொன்றுமே இதனுடைய டீட்டெயில் எல்லாமே இதில் கொடுத்துருக்க, அப்படியே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா TRB exam வரக்கூடிய நாள் வரைக்கும் 200 தேர்வுகள் உங்களுக்கு எல்லாத்தையுமே கவர் பண்ணி கொடுக்குறோம். இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும், 2026 உங்களுக்கானது, வேற எதையுமே பார்க்க வேண்டாம். ஸோ இது ஷெடியூலோட டீட்டெயில். இந்த ஷெடியூலில் என்னென்ன இருக்குது, ஃபஸ்ட்டு தமிழ் கொடுக்குறோம், அடுத்து சைக்காலஜி கொடுக்குறோம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சோசியல் டிபார்ட்மெண்ட், அடுத்து சயின்ஸு, மேக்ஸு, இங்கிலீஷ்னு அதே மாதிரி தான் உங்களுக்கு ஷெடியூல் கொடுத்துருக்குறேன். கடைசி டெஸ்ட் வரும்போது நம்ம ப்ராக்டிஸ் கிளாஸோட உங்களுக்கு கொண்டு போயிடுவோம். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். எப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணணும், இது ஷெடியூல், இந்த ஷெடியூலுடைய சிறப்பு என்ன, தேர்வுகள் எப்போ நம்ம கொடுக்குறோம், ஸோ எல்லாமே உங்களுக்கு இதற்கான அமௌண்ட்டு சொல்லியாச்சு. இதற்கான குரூப் டெஸ்ட் எப்படி, எதில் நம்ம டெஸ்ட் எழுத போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பட்சத்தில் முழுக்க முழுக்க இந்த தேர்வானது நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில், சுபே லெஜெண்டரி எஜுகேஷனுங்கிற மொபைல் ஆப்ஸில் இந்த தேர்வு நம்ம கொடுக்குறோம். ஸோ அந்த தேர்வுக்கு ஒரு குரூப், ஒரு பேஜஸ் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த pages TRB BEO exam 2025 degree page, degree அளவில் தேர்வு இருக்கிறதுனால டிகிரி பேஜ்னு சொல்லி இதற்கு நேம் கொடுத்துருக்கோம். ஸோ அப்போ மெட்டீரியல் வாங்கியிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் ஓகே, இல்லை 1000 ரூபாய் கட்டி சேரக்கூடிய ஆசிரியர்கள். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய பேமெண்ட்டை கட்டி என்ன செஞ்சுறீங்க, எனக்கு வாட்ஸ்அப்பில் கொடுத்துறீங்க. நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஆப்ஸோட லிங்க்கு, அந்த ஆப்ஸை எப்படி யூஸ் பண்ணணும்னு கடைசியில் ஒரு வீடியோ லிங்க்கு, இது ரெண்டும் கொடுத்து இந்த குரூப்பில் எப்படி நீங்கள் ஜாயின் பண்ணணும், எப்படி ஜாயின் பண்ணணும்னா நீங்கள் ஆப்ஸ் நான் உங்களுக்கு கொடுத்துறேன், அந்த ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிக்கிறீங்க. இன்ஸ்டால் ஆல்ரெடி நான் பண்ணியிருக்கிறேன், ப்ரீ டெஸ்ட்டுக்கு நான் பண்ணியிருக்கிறேன், இல்லை வேற ஒரு தேர்வுக்கு நான் பண்ணியிருக்கேன், சுபியோட ஆப்ஸு என்கிட்ட இருக்குதுன்னா நீங்கள் புதுசாக ஆடாக வேண்டாம், புதுசாக டவுன்லோட் பண்ண வேண்டாம், அதாவது இன்ஸ்டால் பண்ண வேண்டாம். ஆல்ரெடி ஒரு முறை மட்டும்தான் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணும். ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணியிருக்கீங்கன்னா அதுவே போதுமானது. இல்லைன்னா இப்போ நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம்.
அதற்கு லிங்க்கு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நான் கொடுத்துருவேன். அதை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு, இன்ஸ்டால் பண்ணும்போது கேட்டிருக்கக்கூடிய மொபைல் நம்பர், நீங்கள் இன்ஸ்டால் பண்ணும்போது உங்களுடைய நேமு மொபைல் நம்பர் கேட்கும், நீங்கள் கொடுத்துருப்பீங்க. அந்த மொபைல் நம்பரை எனக்கு வாட்ஸ்அப்பில் கொடுத்துட்டீங்கன்னா, வாட்ஸ்அப்பில் கொடுக்கக்கூடிய அந்த மொபைல் நம்பரை, வாட்ஸ்அப்பில் கொடுக்கக்கூடிய அந்த மொபைல் நம்பரை நான் என்ன பண்ணிடுவேன், உங்களை கூட்டு போய் அந்த குரூப்பில் ஆட் பண்ணிவிட்டு நவ் ஆர்டர்னு சொல்லி ஒரு மெசேஜ் உங்களுக்கு நான் பாஸ் பண்ணிடுவேன். அப்படி பாஸ் ஆயிருச்சுன்னா நீங்கள் அந்த குரூப்பில் ஆட் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். ஸோ அடுத்து என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணுறீங்க. கீழே பார்த்தீங்கன்னா பேஜஸ்ன்னு இருக்கும், ஹோம், பேஜஸ், ஸ்டோர், சாட், ப்ரொஃபைல்னு இருக்கும். ஆல்ரெடி நான் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சுருக்கேன், நான் குரூப்பில் இணைஞ்சிருக்கிறேன், முன்னாடியே ஆப்ஸ் டவுன்லோட் பண்ணியிருக்கேன். என்ன நம்பர் கொடுத்தேன்னு எனக்கு தெரியலைங்கிற பட்சத்தில் லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய ப்ரொஃபைலை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய நேம், உங்களுடைய நம்பர் இருக்கும். அந்த நம்பர் எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் கொடுத்தாதான் நான் உங்களை குரூப்பில் ஆட் ஆக முடியும். இல்லைன்னா ஆட் பண்ண முடியாது, உங்களுக்கு எந்த குரூப்பும் விசிபிள் ஆகாது. அப்போ என்ன செய்றீங்க, ஃபஸ்ட்டு ஆல்ரெடி குரூப்பில் ஆட் ஆயிருந்தீங்கன்னா உங்கள் நம்பரை கொடுக்குறீங்க. ஆல்ரெடி ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய நம்பரை கொடுக்குறீங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்களுடைய நம்பரை கொடுக்குறீங்க. Now added உங்களுக்கு மெசேஜ் கொடுத்த பிறகு நீங்கள் அந்த மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணி கீழே பார்த்தீங்கன்னா ஹோம், அதுக்கடுத்து பேஜஸ் இருக்கும். அந்த பேஜஸை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு TRB BEO exam 2025 degree பேஜ்னு ஒரு பேஜானது விசிபிள் ஆகும். கண்டிப்பாக நான் now order உங்களுக்கு கொடுத்துட்டேன்னா, அது கொடுக்கலைன்னா நீங்கள் ஆட் ஆகலைன்னு அர்த்தம். அப்போ என்ன தப்பு பண்ணியிருக்கோம், உங்களுடைய நம்பரை நீங்கள் கொடுத்துருக்க மாட்டீங்கன்னு அர்த்தம். அப்போ உங்கள் நம்பரை நீங்கள் கொடுத்தாதான் நான் அந்த குரூப்பில் கொண்டு போய் உங்களை ஆட் பண்ண முடியும். அப்போ நம்பரை கொடுத்து now order கொடுத்த பிறகு இந்த குரூப் வருதா, அந்த பேஜஸை கிளிக் பண்ணும்போது இந்த குரூப் வருதான்னு பாருங்க. வந்துச்சுன்னா அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஓவர் வியூன்னு இருக்கும். அதை கொஞ்சம் தள்ளுங்க. அட்டண்டன்ஸ், அசைன்மெண்ட் ஒரு ஒரு ஃபோல்டராக வரும். கொஞ்சம் கொஞ்சமாக தள்ள தள்ள ஸ்டடி மெட்டீரியல் சொல்லி ஒரு ஃபோல்டர் இருக்கும். அந்த ஸ்டடி மெட்டீரியலை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா BEO exam one liner, first test Tamil. இந்த தமிழுக்கான ஒன்லைனர் இதில் நான் கொடுத்துருக்குறேன். அந்த ஒன்லைனரையும் நீங்கள் படிச்சுக்கணும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் சயின்ஸுக்கான மெட்டீரியல், சயின்ஸுக்கான மெட்டீரியல், மேக்ஸுக்கான மெட்டீரியல், இங்கிலீஷுக்கான மெட்டீரியல், தமிழுக்கான மெட்டீரியல். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் பேஜுக்கான ஷெட்யூல். அடுத்து பாருங்க சைக்காலஜிக்கான மெட்டீரியல், ஜிகேக்கான மெட்டீரியல் எல்லாமே இதில் கொடுத்துருக்கேன். அந்தந்த ஃபோல்டரை ஓப்பன் பண்ணி அந்தந்த ஃபைலை ஓப்பன் பண்ணி அந்த டாப்பிக்கை நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த புத்தகத்தினுடைய இண்டெக்ஸ்ட்லேயே டாபிக் நான் கொடுத்துருப்பேன். அந்த டாப்பிக்கை நீங்கள் படித்தாலே போதும். ஸோ அதுதான் இதில் பெஸ்ட். இப்போ தமிழ் முதல் தேர்வு உங்களுக்கு தமிழ். அப்போ தமிழ் மெட்டீரியல் ஓப்பன் பண்ணுறீங்க. புக் நம்பர் 1, புக் நம்பர் 1 ஓப்பன் பண்ணுறீங்க. ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணியிருக்கேன், ஃப்ரண்ட் பேஜ்லேயே நீங்கள் இதை ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட்டு வந்தாலே உங்களுக்கு தெரியும், முதல் புத்தகம் சங்க காலம் முதல் தற்காலம் வரை இருக்கக்கூடிய தமிழ் இலக்கிய வரலாறு. ஸோ இதில் முதல் டாபிக் சங்க இலக்கியம், 19வது பக்கம் வரைக்கும். அப்போ முதல் டாபிக் டெஸ்ட்டுக்கு என்னது, சங்க இலக்கியம் தான். அப்போ 19வது டாபிக் வரைக்கும், சார் 19வது பக்கம் வரைக்கும் இதை படித்தா போதும். அடுத்து பாருங்க, சங்கம் பற்றிய குறிப்புகள் 20வது பக்கத்திலிருந்து நான் பக்கம் வாரியாக பொருளடக்கமே நான் கொடுத்துருப்பேன். அப்போ அந்த பொருளடக்கத்தை நீங்கள் பார்த்து அந்த பக்கத்தை தேர்வுக்கு படிச்சுக்கலாம். அது போக ஒன்லைனரையும் நீங்கள் சேர்த்து பார்க்கணும். இதை பார்த்தாலே போதும், டெஸ்ட்டு உங்களுக்கு கிளியர் ஆயிரும். ஸோ டெஸ்ட்டுக்கான டாபிக் இதுலேருந்து தான் நான் எடுத்திருக்கேன். அப்போ அந்த டாபிக் வைஸாக மெட்டீரியல் இதுக்குள்ளே இருக்கும். அந்த டாப்பிக்கை நீங்கள் படிக்கணும்னு டெய்லி நான் கொடுக்கக்கூடிய அந்த ஷெடியூலில் இருக்கக்கூடிய டாப்பிக்கை நீங்கள் படித்தாலே போதும், வேறு எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. அருமையான முறையில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இதை தொகுத்து கொடுத்துருக்கோம். ஸோ ஸ்டடி மெட்டீரியலுக்கு நீங்கள் என்ன செய்றீங்க, ஸ்டடி மெட்டீரியல் ஃபோல்டரை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க, ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற பகுதிக்குள்ளே போயிடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வீடியோன்னு இருக்கும். அதில் உங்களுக்கு ப்ராக்டிஸ் கிளாஸ் கொடுத்தோம்னா அதில் அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும், நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து டெஸ்ட்டுன்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அந்த டெஸ்ட்டுங்கிற ஃபோல்டரை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டு ஃபுல்லாமே இருக்கும். அதை நீங்கள் அட்டன் பண்ணி என்ன செஞ்சுக்கலாம், எழுதிக்கலாம். ஸோ இதுதான் ஆன்லைன் தேர்வு எழுதக்கூடிய முறை. அப்போ ரெண்டு மெத்தடு, ஒன்று ஸ்டடி மெட்டீரியல் ஃபோல்டரை ஃபாலோ பண்ணி மெட்டீரியலை படிக்கிறீங்க, ரெண்டாவது டெஸ்ட்டு ஃபோல்டரை கிளிக் பண்ணி டெஸ்ட் எழுதுறீங்க. எழுதி முடித்து சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு டோட்டல் கொஸ்டின் எத்தனை, அதில் எத்தனை கொஸ்டின் தப்பாக எழுதிருக்கீங்க, எத்தனை கொஸ்டின் கரெக்டு, உங்களுடைய மார்க் என்னன்னு இருக்கும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரீ அட்டம்ப்ட்னு இருக்கும். அந்த ரீ அட்டம்ப்டை கிளிக் பண்ணி திருப்பி எழுதிக்கலாம். அதுக்கு கீழே வியூ சொல்யூஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் எது தவறு எது சரிங்கிறத செக் பண்ணிக்கலாம். ஸோ 5 முறை இந்த தேர்வை எழுதுவதற்கான வாய்ப்பு கொடுத்துருக்கோம். இப்போ உங்களுக்கு இன்னைக்கு தேர்வு, இந்த தேர்வை நான் உங்களுக்கு பாஸ் பண்ணுறேன், இந்த தேர்வு இன்னைக்கு வைக்க முடியல, அப்போ உங்களை நான் தொடர்பு கொள்ளணுங்கிறதுக்காக இந்த மொபைல் ஆப்ஸில் ஒரு குரூப்பு வந்து பார்த்தீங்கன்னா நான் கிரியேட் பண்ணியிருக்கேன். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய சாட்டுங்கிற ஆப்ஷன். அப்போ ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய ஹோம், அதுக்கடுத்து பேஜஸ், அடுத்து ஸ்டோர், அதுக்கடுத்து சாட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த சாட்டுங்கிற ஆப்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்றீங்க, கிளிக் பண்ணுறீங்க. சாட் ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராஜேந்திரா கார்த்திக்னு ஒரு நேம் இருக்கும். ஸோ அந்த நேமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டவுட்டு, உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா அதில் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், கேட்டுக்கலாம். சரிங்களா? ராஜேந்திர கார்த்திக்ங்கிற நேமில் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், உங்களுடைய டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். அது போக TRB BEO exam 2025 degree pages சொல்லி இனி ஒரு வாட்ஸ்அப் குரூப் மாதிரி ஒரு குரூப் அந்த சாட் ஆப்ஷனில் இருக்கும். அதுதான் உங்களுக்கு டெஸ்ட் குரூப். அந்த டெஸ்ட் குரூப்பில் தான் உங்களுக்கு என்ன தேர்வு எதையும் நான் தள்ளி வைக்கிறேன்னா, இன்னைக்கு எத்தனை மணிக்கு தேர்வு கொடுக்குறேன், ஸோ அதில் பற்றிய எல்லா தகவலும் உங்களுக்கு அதில் நான் டைப் பண்ணி மெசேஜு, வாய்ஸ் மெசேஜு எல்லாமே அதில் தான் நான் கொடுப்பேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். என்ன நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு அந்த ராஜேந்திர கார்த்திங்கிற சாட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆக மொத்தத்தில் நம்மளுடைய மொபைல் ஆப்ஸை இப்படி தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஷெடியூல் இதுதான் ஷெடியூல். அந்த ஸ்டடி மெட்டீரியலையும் கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன பண்ணுறேன், பேமெண்ட் கட்டின பிறகு வாட்ஸ்அப்லேயும் கொடுக்குறேன். ஷெடியூலை ஃபாலோ பண்ணி எப்படி ஸ்டடி மெட்டீரியல் பார்க்கணும், தேர்வு எப்படி எழுதணுங்கிறத சொல்லிட்டேன். ஸோ இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு உங்களுக்கு சாம்பிளாக கொடுத்து வெள்ளிக்கிழமையிலேருந்து டாபிக் வைஸாக நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். உங்களுக்கு தேர்வு எதுவும் மாற்றி வைக்கிறேன், உங்களுக்கு எதுவும் மெசேஜ்னா சாட் ஆப்ஷனில் கொடுக்குறேன். அந்த சாட் ஆப்ஷனில் உங்களுக்கான test group TRB BEO exam 2025 degree பேஜஸ்ங்கிறதா. So இது எல்லாமே உங்களுக்கு கிளியர் ஆயிடுச்சு. இது வரைக்கும் பேமெண்ட் கட்டின ஆசிரியர்களை ஒன் பை ஒன்னாக நான் கிளியர் பண்ணுறேன். காலையில் சரியாக.